இத்தனை வருஷம் நல்லா சுகபோகமாக எகிப்தில் வாழ்ந்த இஸ்ரவேலர்களுக்கு திடீர்னு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை? எதனால் தேவன் இதை அனுமதிச்சார்? யோசேப்பால தான் முழு எகிப்து தேசமும் காப்பாற்றப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஏன் யோசேப்பு அறியாத ஒரு ராஜா எழும்பினான்? இதுக்கு பின்னாடி ஆண்டவருடைய செயல் என்ன இருந்தது? இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். யாத்ராகமம் 1வது அதிகாரம் 8வது வசனம். யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். இதுக்கு அர்த்தம் ராஜாவை தவிர மற்ற எல்லாருக்கும் யோசேப்பை நல்லா தெரியும் அப்படின்னு கிடையாது. அவங்களுக்கு யோசேப்பை பற்றின சரித்திரம் தெரியாமல் போயிடுச்சு. ராஜாக்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்ததால யோசேப்பு என்ன நல்லது செஞ்சார் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மறைச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எகிப்தியர்களை பற்றின விஷயம்தான் அதிகமாக இருக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் மறைக்கப்பட்டுடுச்சு. சொல்லப்போனால் இந்த ஜனங்க எங்கிருந்து வந்தாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. யோசேப்பு அறியாத ராஜா வரான். அவன் வந்து பார்க்கும்போது வெள்ளையான மனிதர்கள் இருக்கிறத அவன் பார்க்கிறான். வெள்ளையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. இதுக்கு முன்னாடி யார் இந்த எகிப்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை போய் பார்த்துட்டு இதை பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரியும். அந்த வீடியோக்கான லிங்கை மேலே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். யோசேப்பை அறியாத ராஜா இப்படி ஜனங்க அதிகமாக பெருகி இருக்கிறத பார்க்கிறான். நம்முடைய நிறத்துக்கு சம்பந்தமே இல்லாத இவர்களால் நமக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. யாத்ராகமம் 1:9 சொல்லுது, அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமா இருக்கிறார்கள். இந்த பார்வோன் சொல்ற வார்த்தை உண்மையா பொய்யான்னு பார்த்தா முழுக்க முழுக்க உண்மை. எகிப்தியர்களை விட எண்ணிக்கையிலும் பலத்திலும் இஸ்ரவேலர்கள் அதிகமா இருந்தாங்க. இதனாலதான் பார்வோன் பயப்பட ஆரம்பிச்சான். அவனோட பயம் அடுத்த கட்டத்துக்கு போறத நாம் அடுத்த வசனத்துல பார்க்கிறோம். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடு கூட நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். இஸ்ரவேல் ஜனங்களுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது அவங்க எகிப்து தேசத்தை பிடிச்சிருவாங்க அப்படின்ற அளவுக்கு இருந்தாங்க.
இவங்களோட எண்ணிக்கையை குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால யுத்தத்துக்கு வர ஜனங்களோட சேர்ந்து இவங்க நம்மளை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த பார்வோன் இவர்களை அடக்கி வைக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இவங்களை வேலைக்காரங்களா அடிமைகளா மாத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இந்த யோசேப்பை அறியாத ராஜா வரத்துக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, இப்ப சொல்ல போற காரியங்கள் எகிப்திய ஏடுகள்ல இருக்கு. இஸ்ரவேலர்கள் எகிப்துல வாழ்ந்த காலத்துல எகிப்திய மொழிகளை படிச்சாங்க. அது மட்டும் இல்லாம எகிப்திய தெய்வங்களை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய எபிரேய மொழியில பேசுனாங்க. தங்களுடைய தெய்வமான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய தேவனை நினைச்சாங்க. இவங்க ரெண்டு எகிப்திய தெய்வங்களை வணங்க ஆரம்பிச்சாங்க. ஹபின்னு சொல்ற நைல் நதி கடவுள், இன்னொன்னு ரான்னு சொல்ற சூரிய கடவுள். எகிப்தியர்கள் நைல் நதியையும் சூரியனையும் வணங்கினாங்க. இந்த நைல் நதிக்கும் சூரியனுக்கும் பிறந்தவன் தான் இந்த பார்வோன். அதனாலதான் பார்வோனையும் தெய்வமா வணங்கினாங்க. இந்த ரெண்டு தெய்வம் மாத்திரம் இல்லாம எகிப்துல இன்னும் அநேக தெய்வங்கள் இருந்தது. எல்லாத்தையுமே இவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த தெய்வங்களுக்கு என்னெல்லாம் சக்தி இருந்தது, அதோட பெயர்கள் என்ன, அதெல்லாம் தேவன் எப்படி ஜெயிச்சு தான் தான் பெரியவர் அப்படின்றத எப்படி காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்ப எகிப்துல இருக்கிற 3 பிரமிடுகளை குறித்து கிறிஸ்தவர்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, யாத்ராகமம் 1:14 வசனம் சொல்லுது, சாந்தும் செங்கலும் ஆகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த வசனங்களை வாசிச்சுக்கிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் தான் அந்த பிரமிடுகளை கட்டினாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு வரத்துக்கு சுமார் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து கோஃபோன் சொல்ற ஒரு மண்ணை முதல் பிரமிடை கட்டினா, அதுக்கப்புறம் அவருடைய மகன் கோஃப்ரா இரண்டாம் பிரமிடை கட்டினாரு. அவருடைய மகன் மேக்னரைஸ் மூன்றாவது பிரமிடை கட்டினாரு. இந்த பிரமிடுகள் அவங்க எதுக்காக கட்டினாங்க அப்படின்னா, சூரிய தெய்வம் தான் உலகத்துக்கு ஒளியை கொடுத்துட்டு மறு உலகத்துக்கு ஒளியை கொடுக்க போகுது. அப்போ இந்த உலகத்துல மறைஞ்சவங்க இன்னொரு உலகத்துக்கு போக முடியும். அதனால நைல் நதிக்கு மேற்கு கரையில இவங்களை அடக்கம் பண்ணினா மறு உலகத்துக்கு போக இவங்களுக்கு சுலபமா இருக்கும் அப்படின்னு நம்பிதான் இந்த பிரமிடுகளை கட்டினாங்க. இதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்குள்ள இறந்தவங்களை நைல் நதிக்கு மேற்குல அடக்கம் பண்ணா அவங்க மறு உலகத்துல உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி நம்புற அளவுக்கு எகிப்திய தெய்வங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய மொழியிலும் தெய்வங்களையும் வணங்கும் விதத்திலையும் எகிப்தியர்களை போலவே மாறிட்டாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா இருந்தது. யோசேப்பின் மூலம் நன்மையை பெற்றுக்கொண்ட இந்த எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. தேவன் ஏன் இதை அனுமதிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுமார் 400 வருஷம் இவங்க அங்கேயே இருக்காங்க. இவர்களுடைய புனித தன்மையும் தேவனை பற்றிய கொஞ்ச நஞ்ச அறிவும் அவங்களுக்கு இல்லாம போயிடும். எபிரேய மொழியும் இல்லாம போயிடும்.
முழுவதும் எகிப்தியர்களா மாறிடுவாங்க அப்படின்னு ஆண்டவர் நினைச்சாரு. முதல்ல இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமே கிடையாது. ஆனா இவங்க இந்த தேசத்துல கொஞ்சம் கொஞ்சமா நல்லா சுகபோகமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா அந்த கொஞ்சம் எபிரேய மொழியையும் தேவனையும் மறந்துடுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜாவை எழும்ப அனுமதித்தார். ஆண்டவர் ஆபிரகாம கல்தேய தேசத்திலிருந்து கொண்டு வந்து அவன் பாபிலோன்ல கத்துக்கிட்ட எல்லாத்தையும் மறக்க வைக்க 75 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் 100வது வயசுல தேவன் பிள்ளையை கொடுத்தாரு. ஒரு மனுஷனுக்கே தேவன் இப்படி பார்க்கும்போது அவன் மூலமா உருவாக்கப்பட்ட இந்த ஜாதி எகிப்தியர்களை போல மாறிடக்கூடாதுன்னு நினைச்சு ஆண்டவர் இந்த புதிய ஒரு ராஜாவை எழும்பு பண்ணினார். ஆண்டவர் இந்த புதிய ராஜாவை ஏற்படுத்தலை அப்படின்னா இந்த அடிமைத்தனம் என்ற விஷயம் இல்லாம போயிருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த தேசத்துல தேவனை மறந்து எகிப்தின் தெய்வங்களை வணங்கி தங்களுடைய வழிகளை கெடுத்து கொண்டிருப்பாங்க. தேவன் ஒரு சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் அனுமதிக்கிறதுக்கு காரணம் அவர் நம்ம மேல வச்ச அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும்தான். அவர் விட்டு நாம ஒருபோதும் பிரிஞ்சு போயிடவே கூடாதுன்றதுக்காக தான் அவருடைய ஒரே ஒரு ஆசை. அதுக்காக தான் தேவன் எந்த எல்லைக்கும் போவார். வசனம் இப்படிதான் சொல்லுது, அவர் அடிக்கிறார், அதே போல அவர் தான் காயத்தை கட்டுறாரு அப்படின்னு சொல்லி. அடிகள் படும்போது தான் நாம தேவனை நோக்கி ஏன் எனக்கு இதை அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா அதிலிருந்து நாம மீண்டு வெளியே வரும்போது தான் நமக்கு தெரியுது அவர் ஏன் இந்த அடியை நமக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி. இது போல நம்மள அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில இந்த சூழ்நிலை கண்டிப்பா கடந்து போயிருப்போம். ஆனா அவர் ஒருபோதும் நம்மளை கைவிடுறதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் நாம சந்திக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.